அங்கே பாரு, சீசன் நேரத்தில் அரை கிலோமீட்டர் வண்டி நின்று கிடக்கும்.
ஆனால் இப்போ நான் நியூ இயருக்கு முன்னாடி ஃபுல்லாக கேட்டு க்ளோஸு, உள்ள காலியாக தான் இருக்குது.
அப்படியே ம் இப்போ இப்போ தான் நியூ இயருக்கு முன்னாடி. ம்
என்ன பண்ணுறாங்கன்னா வெளில வந்து இந்த லைனில் பிரிட்ஜு புதுசாக கட்டிடுறாங்க பார்த்தீங்களா, அந்த லைனில் ஒரு முப்பது வண்டி.
ம்
இந்த பிரிட்ஜை சுற்றின்னு வரவங்க, நம்ம பக்கத்துலேருந்து வரவங்க எல்லாமே இந்த பக்கம் ஒரு அறுபது வண்டி. இது இல்லாமல் அந்த ரோட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராவல் டைம் இது கிடையாது, பெரிய பெரிய இதுலாம் கிடையாது, பிரிட்ஜு கட்டுனுக்கிறதுனால அதில் ஃபுல்லாக மூட்டை பூச்சி எல்லாமே வச்சுக்கிறாங்க.
எல்லாம் ரோட்லேயே வந்துடுறான்.
ஒரு ஒரு ஆள் தான் எப்படியோ ஒரு அறுபது மூட்டை, ஐம்பது மூட்டை, நாற்பது மூட்டை, அது நூறு மூட்டை வெளியே இல்லையோ. இந்த தடவை மழைனால எல்லாமே வந்து உதவன் கா காய வச்சு ஒந்தி வச்சுக்கிறாங்க.
லாஸா.
இவ்வளோ நெல் இருக்குது. இது என்ன பண்ணுறாங்கன்னா கேட்டு மூட்டாங்க. காலையில் தந்து வர்றேன் உக்காரு, ஒன்றரை மணிக்கு தெரிஞ்ச பையன் நெல் எடுத்துன்னு போயிட்டு எங்கேருந்து இங்கேருந்து நாயுடுமங்கலத்துலேருந்து தேவனாம்பட்டிலேருந்து நெல் போகுதுங்க.
அதுக்கு காரணம் என்ன நான் சொல்லட்டுங்களா?
ஒன்றரை மணிக்கு இறக்கி போட்டு மூணு மணிக்கு வீட்டுக்கு வரான்.
இல்லை காரணம் அதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆ
நம்ம விவசாயம் பண்ணுற தவறுகள் சொல்கிறேன், கமிட்டி பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் நமக்கு தேவை தான். ஒன்றாவது நம்பர் குடோனில் போன வாரம் தந்து இறக்கிறாரு அண்ணன். ரெண்டாம் நம்பர் குடும்பத்தில் இவர் இறக்கிறார். தம்பி வந்து மூணாம் நம்பரில் இறக்கிட்டுக்கிறான். நான் இப்போ தான் வர்றேன். அண்ணனோட நெல் விற்பனை ஆயிடுச்சு. அதை வியாபாரி எடுக்கிறான் பார்த்தீங்களா? அப்போ ஷட்டர் திறந்து வச்சுருக்கேன். இப்போ நியாயமாக நான் இறக்க வேண்டியது ஏழாம் நம்பர் குடோன்னு. நான் ஏழாம் நம்பருக்கு போட்டால் எனக்கு ஒரு காரணம், எந்த ஈர நெல் ஏழாம் நம்பருக்கு போனால் எட்டு நாள் அவன் இடம் வரத்துக்கு.
ம்
அண்ணந்தோட நெல் போட்டு வியாபாரம் ஆயிடுச்சு பார்த்தியா, அந்த நெல்லில் போய் பக்கத்தில் இறக்கிறது. இவரோட இடங்குது பார்த்தியா, ரெண்டாம் நம்பர்.
ஆ புரியுது.
நீங்கள் வந்து பேமெண்ட் அதிக,
ஐம்பது ரூபா கமிஷன் கொடுத்து உள்ளே இறக்கிடுவாங்க.
ஆ உள்ளே இருக்கிறாங்க.
நீங்கள் அது அதுக்குண்டான அவரை டார்ச்சர் பண்ண வேண்டியது. அந்த கேட் கீப்பரையோ இல்லை எடையாளரையோ இல்லை மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களோ போய் டார்ச்சர் பண்ணி அதில் இறக்கிட வேண்டியது. அதையும் மீறி இல்லைன்னா நேராக எங்காலும் வந்துக்கிறான் கட்சிக்காரன், நீ உள்ள என்ன அப்படின்னு வேண்டியது.
ம்
உடனே அந்த எம்எல்ஏ சொன்ன உடனே இவன் கேட்க வேண்டிய நிலைமை கேட்குறான்.
இந்த வருஷம் ரொம்ப, இந்த வருஷம்னு இல்லை, அதுக்கு முன்னாடி நடந்துக்கிற விஷயம்.
இப்போ பாருங்க, ஒரு கட்சிக்காரன்னா அவன் தப்பு பண்ணான்னா அவனுக்கு துணை போகிறாங்க.
போன போனோம். ஆமாம்.
அப்போ மொத்தம் எல்லாரும் தானே விவசாயம் பார்க்கணும், தப்பு இல்லையா அது? அந்த மாதிரி இப்போ நானே அதுக்கு ஒரு அழிகோலாக்கிறேன். அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், ஐயா எனக்கு கொஞ்சம் சொல்லு, தப்பு இல்லையா? வரிசை இருக்காம தான் எட் எட்டாம் நம்பர் கூட நான் எட்டில் தான் எடுக்கணும். அந்த மாதிரி தவறான வழி செய்ய சொல்ல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்க முடியலன்னு கேட்டை பூட்டிடுறான்.
ட்ரேடோட ட டைனமிக்ஸ்லாம் வேறு வேறு, ரொம்ப முரட்டுத்தனமாக வணிகம் நடந்துக்கும். அதை பார்த்து நம்ம இது. ஆனால் ட்ரேடர் இப்போ ரெண்டாயிரம் செப்பு மூட்டை வந்து ஒரு ஆறு நேரம் வாங்கி ஒரு வியாபாரி அடுக்கி இருக்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி தேதி வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நெல் பட்டு கேணியெல்லாம் முளைச்சிருக்கும். அவனுக்கு அவட்ட நாற்பது கிலோக்கு மேலே வராது.
அவன் வராது,
ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு மேலே அரிசி, அந்த அரிசி விற்க முடியாது.
விற்க முடியாது.
ஆயிரத்தி எழுநூறுரூவாய்க்கு அவங்க ட்ரேட் ஒர்க்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு அவன் ட்ரேடு போடுறாங்க கேட்டால், டிரான்ஸ்போர்ட் ஒரு மூட்டைக்கு வந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஆகும். ப்ராசஸிங் காஸ்ட் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து இரநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் ஆகும். மில் ஓனராகவே இருந்தால் கூட இரநூத்தி அறுபது ரூபா, எண்பத்தி ஏழு ரூபா. தவிடு வந்து இந்த ஈரத்து தவிடு மாடு வந்து சாப்பிடாது, அவன் எண்ணெய் எடுக்கணும்.
மக்கள் ஸ்மெல்லு
கிட்டத்தட்ட இந்த ட்ரேடரில் வந்து நீங்கள் வந்து பயனில்லா பொருள், பயன்படுத்த முடியாத ஒரு பொருள் இவ்வளோ பெரிய குவான்டிட்டி உற்பத்தி பண்ணி என்ன பிரயோஜனம்ன்ற மாதிரி இருக்குது.
அதான்
முளைச்சிட்ட நெல் எந்த ட்ரேடராலையும் வாங்கி பயன்படுத்த முடியாது. அந்த ட்ரேடர்கிட்ட நம்ம சண்டையே போட முடியாது.
இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க.
அப்படியே வந்து தூக்கம் இல்லாமல் திரியிறாங்க பல ரைஸ் மில்காரங்க.
ம்
இந்த ரைஸ் மில் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு கேட்டாக்கா என் வாழ்க்கையே முடிஞ்சிடும், என் எங்கள் பரம்பரையோட மொத்த சொத்துமே முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னு கேட்டாக்கா அப்படியே இன்னைக்கு வந்து இந்த ஒரு மாதம் சீசன் ரன் பண்ண முடியலன்னு கேட்டால் நான் நோட்டீஸ் ஒட்டிடுவேன் இந்த ஏலத்துக்கு. அந்த ரைஸ் மில்லு நஷ்டத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல ரன் பண்ணக்கூடிய ரைஸ் மில்லுங்க திருவண்ணாமலையோட எத்தனை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மொத்தமே.
நூற்றுக்கணக்கான ரைஸ் மில்லு.
என்ன
ஒரு மாசம் ஐநூறு ரூபாய் ஐ ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டத்துக்கு ரன் பண்ற மில்லு.
ஒரு நாளைக்கு நானூறு மூட்டை ஐநூறு
அவங்க நிறுத்துறாங்க கேட்டாக்கா பத்து கோடி ரூபாய் கடன்காரன் ஆயிடுவாங்க.
சோத்து கிடையாது.
அதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மாஸ் ப்ரொடக்ஷனை நம்ம டிபேட் பண்ண போவே தேவையில்லை. நம்ம என்ன கேட்டால் சொல்யூஷனை வந்து ஊருக்கு உபதேசம் பண்ண முடியாது. நம்ம ஊருக்கு, நம்ம தெருவுக்கு, நம்ம வீட்டுக்கு ஏதாச்சும் பண்ண முடியும்.
மெயினான விஷயம் காலையில யோசிச்சு சொல்றேன்.
சில அடிப்படை குனிஞ்சு நிமிந்து செய்யணும். கையில அரைப்பறக்கத்தோ ஏதோ ஒன்று பண்ணணும். நெல்லை ஒரு ஒரு இப்போ விழுமீங்கள்னு முதல்ல பேசணும், அதை விட்டுட்டோம். நெல்லை வந்து காய வச்சு அது கொஞ்சம் கா அர்த்தம்னு கேட்டால் அதை காய வச்சு எங்கேயாச்சும் வைக்கணும்.
வைக்கணும்.
எப்படி ஒன்று பெரிய பெரிய கொஞ்சம் பலம் இருக்கு இல்லையா, என்ன பண்ணலாம் கேட்டாக்கா நீங்கள் வந்து ஒரு குடோனை உருவாக்கி வாடகைக்கு வச்சு பாரம்பரிய நெல் ரகத்தோ ஏதோ ஒரு நெல் ரகத்தை காய வச்சு வைக்கிறது ஒரு ஒத்தாசை உருவாக்கலாம். வாடகைக்கு வைக்கோல் வந்து இன்னைக்கு இரநூறுவா சமன்னு சொல்கிறாங்க. நான் வெயில் வெயில் காஞ்சிச்சுன்னு கேட்டாக்கா ஐம்பது ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டாங்க.
முந்நூற்றி ஐம்பது
அதுக்கு வந்து வைக்கோலுக்கு பாரம்பரிய நெல் ரகத்தோட வைக்கோலை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது ஒரு வைக்கோல் பேங்க் உருவாக்கலாம். மொபைல் கொடுக்குங்க. பேங்க்னா சொல்கிறது ஒன்றும் கிடையாது. என்ன நெல் தான் ஏற்றி போனோமா, ரெண்டு டாரஸ் வெஹிக்கிள் ஏற்றி போயிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஏற்றும் போது விற்றுக்குங்க. அதில் கே எதுக்கு ஒரு லாஜிஸ்டிக் ஒரு பொருளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. பாரம்பரிய நெல் ரகத்தோடைய பிரச்சனைன்னு கேட்டாக்கா நீங்கள் டொமஸ்டிக்காக தான் சேல்ஸ் பண்ண முடியும். தீமை சென்னை மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் அனுப்பணும்னு கேட்டிங்கனாக்கா சின்னதாக ஒரு மினி பஸ் வந்து கிராமத்து மக்கள் போயிட்டு ஒரு தையல் பயிற்சி போயிட்டுக்கோ ஒரு டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் போயிட்டு இன்னைக்கு மினி பஸ் பயனுள்ளதாக இருந்துச்சு. இன்றைக்கி டூ வீலர் வந்துச்சு, சைக்கிள் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி எது வந்தது? மினி பஸ் தான் நம்ம ஊருக்குள்ளே ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
அந்த அது மாதிரி சின்னதாக ஒரு பொருளை மூவ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வண்டி வாங்கி கொடுங்க. ஒரு மாவட்டத்துக்குள்ளே வண்டி வாங்க ஒரு மாதிரி எஃபிஓக்கள் பண்ணுங்க. இல்லை எதனா இதில் இதுலேயே நிறைய ஒரு அதிகாரிகள் யாராவது இருக்கீங்க, அவங்க என்ன பண்ணி ஒரு மாவட்டத்துக்குள்ளே இந்த பொருளை சுத்தத்துக்கு எதனா வழி பண்ணுங்க. அல்லது ஒரு வீட்டுக்காவது வச்சுக்க சின்ன ஒரு ஒரு புதுமையாக கொஞ்சம் புதுமையாக தேவைக்கு தகுந்த மாதிரி அப்ராப்ரேட்டாக யோசிக்கணும். நெல் வந்து நம்ம பாரம்பரிய நிலத்தில் விலை போகுதுன்றதை தாண்டி வைக்கோலே பயன்படுத்தணும்.
வைக்கோல் பை ப்ராடக்ட்டை நம்ம யோசிக்கிறதே கிடையாது.
அது ஒரு பெரிய வரமே.
இப்போ நீங்கள் பாரம்பரிய நெல்லில் நெல் அப்படியே ஒரு வருமானமாகவே நம்மளுக்கு நிற்கும். அந்த பை ப்ராடக்டை சரியான முறையில் நம்ம விற்பனைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா இதுக்கு இடையில நடக்கக்கூடிய அத்தனை செலவினங்களையும் நான் ஓடுறதுலேருந்து நடுறதுலேருந்து அறுவடை வரைக்கும் எல்லா செலவையும் அந்த வைக்கோலை வந்து தூக்கி தலையில் வச்சுக்கும். உங்களுக்கு நம்ம அதை அப்படியே வந்து அப்படியே நிறுத்தலாம். அந்த இது இப்போ ஒரு கருடன் சம்பாலாம் நட்டிங்கன்னா ஏக்கருக்கு தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூற்றி பத்து கட்டு வரைக்கும் ஆகும்.
நூறு சமம் நான் நூறு சமம் விற்றேன் போன வருஷம்.
கருடன் சம்பா கருடன் சம்பா சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி எட்டு நூறு கட்டு தாராளமாக ஆகும். இரநூறுவானா ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ஆகுது. உங்களுக்கு இருபதாயிரம் ஏக்கராவுக்கு செலவாகும். அவ்வளோ செலவும் அது பார்த்துக்குச்சு இல்லை. நம்ம வந்து வெஹிக்கிளை வந்து ஒரு பொருளாதாரமாக விவசாயி யாருமே பார்க்கறதே கிடையாது, நினைக்கிறது இல்லை, பார்க்கறதே கிடையாது.
அதை கட்டி போர் போறதே செலவுன்னு நினைக்கிறோம்.
மானம் இடம் கொடுக்கலாம், மழை பெஞ்சு இருந்தாக்க எடுக்க முடியாது. நம்ம ஒத்து ஒரு நடைமுறை. அது வந்து இயற்கையில் ஒரு சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். வெயில் காயமாக கூட அந்த வெஹிக்கிள் எடுக்காம கொளுத்துறாங்க. பாரம்பரிய ரகம் இல்லாத மற்ற ரகங்கள் வைக்கிற இடத்துல கொளுத்துறாங்க. எங்கள் மண் வந்து வைக்கோலை துண்ணுல தம்பின்றான். ரொம்ப தூரம்
வைக்கோலை வந்து மல்ச்சிங் பண்ணல, மல்ச்சிங் பண்ணல, வைக்கோலை மல்ச்சிங் பண்ணல. அங்க
அந்த வைக்கோல் இருந்தா வட்ட வட்டமா அழி போகுதுன்னு யூரியா போடுறான். வைக்கோல் மேல யூரியா போட்டு தான் சேடையா ஓட்டுறான்.
இது இங்க
ஒரு மூட்டை யூரியா கொட்டி தான் சேடையா ஓட்டுறான்.
இதெல்லாம் எங்களுக்கே தெரியாது.
தெரியாது. இன்னொரு முக்கியமான ஒன்று.
இல்ல முக்கியமானது, இதுல யாராவது வெளி மாநிலங்கள்ல நெல்லுக்கோ இல்லை மற்ற விதைக்காக பயணம் பண்ணவங்களுக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு முறை தான் நெல் போடுவாங்க.
ஆமா,
வருஷம் ஃபுல்லாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதையும் பார்த்தா நல்லா மழை பெய்கிற டைமில் கரெக்டாக, ஏன்னா இவங்க தண்ணி இறைக்க மாட்டாங்க. பூமிக்கு தேவையான தண்ணியை இந்த நெல் தரணும். அப்போ என்ன பண்ணணும்னா தண்ணியை நிப்பாட்டணும். குளத்துல மட்டும் நிப்பாட்டணும், நிப்பாட்ட முடியாது. இவ்வளோ தண்ணியை எங்கே நிப்பாட்டணும்னா எல்லா எல்லா இடத்துலையும் நிப்பாட்டிக்கோ.
வரப்பை கட்டி
பயிரில் நிறுத்தணும்.
அப்புறம் நெல்லை வை, நெல் கூட அதுவும் வளரட்டும். மடுமுழுங்கி எல்லாமே இப்படி வளர்ந்தது தான். இதெல்லாம் வந்து குளத்துல வளர்ந்தது ஒரு பக்கம் என்னன்னா, கலர் நிலத்துல
நீங்கள் ஆறு
ஒரிசா சைடில் அதை நான் பயணம் பண்ணும்போது
ஒரு பக்கம் ஒரு பக்கமும்
இல்லை இல்லை தம்பி, அவர் அண்ணன் சொல்கிறது
பார்த்தேன். ஒரிசா சைடில்
இல்ல.
நூற்றுக்கு நூறு உண்மை.
சத்தியமான வார்த்தை தான். பூமிக்குள்ள தண்ணியை அங்கேயே நிப்பாட்டு, முதல்ல உன்
இது வெளி மாநிலங்களில் உணர்ந்த
வடக்கு போனால் ஆந்திரா தாண்டினா
ஊர தண்ணியை வெளியே போக விடாத.
ஆந்திரா ஆந்திரால ஆந்திரா தாண்ட அந்த பார்டர்ல.
ஆந்திரா உள்ளெல்லாம் கிடையாது. ஆந்திராவே வந்து தமிழ்நாட்டோட ரெண்டு மடங்கு நெல் உற்பத்தி பண்றான் அவன்.
ஆமா, அங்க
இல்ல இல்ல அது நெல்லூரோட சரி,
ரொம்ப ரெக்கார்டா இருக்கான்.
அங்க எவனுமே பயிர்ல உட்காந்துங்கிறத நான் பார்க்கவே இல்லை.
நெல்லூரோட சரி.
என்ன தூரம் கண்ணுக்கு எட்ட தூரம் பயிராக தான் இருக்கு.
ம
ஆனா எவனுமே இல்லை, ஆளே இல்லை.
மகாராஷ்டிராவில் சந்திரபூரோ இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா இவ்வளோ உயரம் வரப்பு இருக்கும்.
ஆளு மனுஷனே கிடையாது.
வரப்புக்குள்ளே பார்த்தா ஒரே இடத்துல மட்டும்தான் தண்ணி உடைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அவ்வளோ சீக்கிரம் உட உடையெல்லாம் உடவும் மாட்டாங்க.
உள்ளவே நிக்கணும்.
அதுவும் இவ்வளோ உயரம் இவ்வளோ அகலத்தில் இருக்குது வரப்பு.
பண்டு பெருசு
அந்த வரப்பில் என்ன பண்ணுறான்னா சைடில் து இது துவரை போட்டு வச்சுக்கிறான். நடு சென்டரில் நெல் இருக்குது. அவனுக்கு வீட்டுக்கு தேவையான சாதமாக இருந்தால் அதுக்கு தேவையான பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதுவும் இருக்குது.
அனைத்து
தூர்தால்
கடுகு எல்லா பொருளுமே குறைஞ்சபட்சம் ஒரு பதினாலு விதமான பயிரை ஒன்றே ஒரே இடத்துல பண்ணுறான்.
அண்ணே, நான்
ஆனால் அவனும் நெல்லோடும் சேர்த்து தான் பண்ணுறான்.
என்ன நம் நம்ம தான்.
நான் வந்து வெளி இந்த பயணங்களில் நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டை தாண்டி மற்ற அனைத்து மாநிலங்கள்லையும் தற்சார்புல இன்னுமே அவன் நிற்கிறாங்க.
நெல் ஒழுங்கா தாங்க இது.
இன்னுமே இருக்கிறாங்க.
நெல் ஒழுங்கா நெல்லை ஒழுங்கா தான் டீல் பண்றாங்க.
மகாராஷ்டிரா சத்தியமான வார்த்தை.
நெல்ல நெல்லு நெல்ல தற்சார்பு வாழ்க்கைக்குள்ள நிற்கிறாங்க அவங்க.
இல்லை இல்லை, தற்சார்பு வாழ்க்கையில் இன்னும் உள்ளாக்குறாங்க.
நம்ம மட்டும்தான் என்ன பண்றோம், பணம் வந்து தேவையில்லாத வழியெல்லாம் வரதால எல்லா வழியிலையும் அழியிறோம்.
இல்லை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் சிரிப்பேன், நிறைய சிரிப்பேன்.
அண்ணா நல்ல.
வளர்ச்சி கிடையாது. கவர்ச்சியான.